அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போது இங்கே இப்போ ஒரு ப்ளவுஸ் கட்டிங் அளவு தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் பார்த்து கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு சாம்பிளுக்கு தைச்சி கொடுத்தா கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னதுனால மறுபடியும் அதே அளவு மறுபடியும் ப்ளவுஸுகள்லாம் நிறையா கொடுத்துருக்குறாங்க. இப்போ நான் ஒவ்வொரு ப்ளவுஸு வெட்டையில் உங்களுக்கு கட்டிங் இது காமிக்கிறேன் எப்படின்னு. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு பாருங்கள், நான் தைச்சிருக்கிறேன். இதேயோட வீடியோ தான் இப்போ போடுறேன். பைப்பிங் வச்சு தைச்சிருக்கிறேன். இப்போ லைனிங் வெட்டுறது இப்போ நம்ம எப்படின்னு பார்த்துக்கலாம். அவங்களுக்கு வந்து உடம்பு சுற்றளவு வந்து பதினே முப்பத்தி ஏழரை இன்ச்சு, இடுப்பு சுற்றளவு முப்பதே கால். இப்போ கீழே வந்து இடுப்பு சுற்றளவுக்கு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இடுப்பு சுற்றளவுக்கு வந்து நான் ப்ளவுஸில் வந்து பேக் சைடு உயரம் குறிக்கிறேன். ஃபஸ்ட்டு உயரம் வந்து நான் துணி வந்து மறுபடியும் திருப்பி விட்டு உங்களுக்கு அந்த சைடு காமிப்பேங்க. இப்போ கீழ் சைடு குறிக்கிறதுனால இப்போ கீழ் சைடு மட்டும் தெரிகிற மாதிரி கேமராவில் வச்சுருக்கிறேன். இப்போ கீழ் சைடு குறிக்கிற அளவெல்லாம் குறிச்சிட்டு மறுபடியும் துணி கொஞ்சம் கீழே இழுத்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், பேக் சைடு வந்து துணி சரி பாதியாக பிடிச்சி இப்படி பேக் சைடு அளவு மார்க் பண்ணிக்கலாம். பேக் சைடு இடுப்பு சுற்றளவு அவங்களுக்கு வந்து முப்பதே கால் இன்ச்சு. இப்போ பேக்கு மட்டும் பதினாறு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். எட்டு எட்டு பதினாறு இன்ச்சு டேபிள் அளந்தோம்னா. இப்போ அது போக அரை இன்ச்சு பாருங்கள் டாட் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டால் போதும். அது போக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு தையல் கொடுவோம்லங்க அந்த அளவு. இப்போ வந்து கீழ் அளவு இப்போ மார்க் பண்ணியாச்சு. இனி துணியை இழுத்து விட்டு நம்ம மேலே எப்படி மேல் சைடு கழுத்து ஆம்கோலெல்லாம் குறிப்போம்லங்க அந்த இதுக்கு துணி கொஞ்சம் கீழே இழுத்து விட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். என் கேமராவில் இந்தளவு தான் கவர் ஆகுது, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. இப்போ கீழேருந்து பதிமூன்றரை இன்ச்சுக்கு வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். மேலே தையலுக்கு கால் இன்ச்சு. இப்போ அதை வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். மேலுக்கு தையலுக்கு விடுறோமில்லங்க அந்த அளவுக்கு கோடு போட்டு மறுபடியும் ரெடி அளவும் மார்க் பண்ணியாச்சு. இவங்களுக்கு உள்கழுத்து வந்து ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சுக்கு குறிச்சிக்கலாம். அதுபோக ஷோல்ட்ரு வந்து ரெண்டே முக்கால், அதிலிருந்து ரெண்டரையிலிருந்து ரெண்டே முக்காலுக்கு ஷோல்ட்ரு அளவு வைக்கிறேன். இப்போ மொத்தமாக உங்களுக்கு வந்து அஞ்சே கால் இன்ச்சு. அதே அஞ்சே கால் இன்ச்சு அப்படியே ஆம்கோலுக்கு குறிச்சிக்கலாம். உள்கழுத்து ஷோல்ட்ரு என்ன அளவோ அதே அளவு ஆம்கோலுக்கு குறிக்கிறேன். அஞ்சே கால் இன்ச்சு இப்போ மார்க் பண்ணியிருக்கிறேன். அந்த அஞ்சே கால் இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு இப்போ உள்கழுத்து நம்ம ரெண்டரை இன்ச்சு குறிச்சோங்களா, அவங்களுக்கு பின் கழுத்து இறக்கம் வந்து ஏழரை இன்ச்சு வந்தது. இப்போ ஏழரை இன்ச்சு நான் ஷோல்டர்லேருந்து வச்சுட்டேன். இப்போ நம்ம ரெடி அளவுலேருந்து ஏழரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச்சு வச்சு இங்கேயும் கீழேயும் அதே ரெண்டரை இன்ச்சு கீழேயும் அதே ரெண்டரை இன்ச்சு. கழுத்து அகலமாக போடுறவங்களுக்கு நம்ம கொஞ்சம் சேர்த்து வைக்கலாம். இது ஒரே அளவு தான், மேலேயுமே ரெண்டரை இன்ச்சு கீழே ரெண்டரை இன்ச்சு தான் மார்க் பண்ணுறேன். இதே ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். பாக்ஸ் பண்ணிவிட்டு இங்கே கார்னரில் கார்னரில் பாருங்கள், அரை இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கிறேன் நான். வளைவு எடுக்கிறதுக்கு மேலே ஒரு ஒன்றரை இன்ச்சு, கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு. இது எப்படியே மூணு டாட்டையும் சேர்த்துனோம்னா பேக் சைடு நெக்கு நம்மளுக்கு அழகாக கிடச்சிரு. இல்லை கொஞ்சம் யூ ஷேப் மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம ஒரு இன்ச்சு மார்க் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஷோல்ட்ரு வந்து நான் ரெண்டே முக்கால் குறிச்சிருக்கிறேன்னா கீழே வந்து மூணே காலுங்க. மேலே ரெண்டே முக்கால், கீழே மூணே கால். எப்போவுமே பேக் சைடுக்கு மேலளவு விட கீழே ஆம்கோல் பகுதியில் அரை இன்ச்சு சேர்த்திக்கணும். இதை ஒரு கோடு போட்டு ஆம்கோல் இது வரைஞ்சிக்கலாம். ஆம்கோலுக்கு வந்து மேலே வருங்க ரெண்டே முக்கால், கீழே மூணே கால். பேக் சைடுக்கு மட்டும்தான் இப்படி வரையணும். இப்போ ஒரு இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டுக்கு ஒரு இன்ச்சு குறிக்கிறேன். இவங்களுக்கு வந்து உடம்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஏழரை இன்ச்சுங்களா, அப்போது ஒம்பதே கால் இன்ச்சு புள்ளி ஒன்று வைக்கிறேன். ஒம்பதே கால் இன்ச்சு புள்ளி ஒன்று. அதுபோக தையலுக்கு எப்பவும் போல் நம்ம ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கிறோம். இப்போ நம்ம கழுத்து அது ஆம்கோல் ரவுண்டு சேஃப் எடுக்கணும் இல்லைங்க, அதுக்கு வந்து நாம் ஒரு இன்ச்சு நம்ம உடம்பு சுற்றளவுலேருந்து குறிச்சிக்கலாம். இங்கே ஆம்கோல்லேருந்து அஞ்சே கால் குறித்ததில் சரி பாதிக்கு குறிச்சிக்கலாம். குறித்து நாம் அந்த வளைவு எடுக்கணும் இல்லைங்க, அதுக்கு இப்படி நம்ம வளைவு எடுக்கணும். இப்போ ஆம்கோல் ரவுண்டும் செக் பண்ணிக்கணும். அதுக்கு முதல்ல நம்ம நம்ம இப்போ குறிச்சிருக்கிற இதையே இணைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வளைவு இப்படி போட்டுக்கலாம். இனி இதுக்கு மேலே வந்து இவங்களுக்கு ஆம்கோல் ரவுண்டு வந்து எட்டரை இன்ச்சு வருது. இப்போ எட்டரை இன்ச்சு இதில் கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தையலுக்கு வந்து கால் இன்ச்சு தாங்க, நான் எப்பவுமே கால் இன்ச்சு தான் விடுவேன். கால் இன்ச்சு விட்டு நாம் பார்க்கையில் பாருங்கள் எட்டே கால் தான் வருது. எட்டே காலுக்கு கொஞ்சம் கம்மியாக வருது. நம்மளுக்கு எட்டரை இன்ச்சு தேவை. அதனால் நாம் அஞ்சே கால் நாம் ஆம்கோலுக்கு குறிச்சோம்லங்க, இப்போ ஒரு கால் இன்ச்சு சேர்த்திருக்கிறோம். இப்போ அஞ்சரை கணக்காகுது ஆம்கோலுக்கு. இதிலிருந்து நாம் அளவு வளைவு எடுத்து பார்க்கலாம். இப்போ இந்த கார்னர்லேருந்து நாம் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஒரு இன்ச்சு கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கீழே தள்ளி வருதுங்களா, இப்படி அந்த வளைவை அந்த கால் இன்ச்சு கீழே தள்ளி இப்படி போட்டுக்கலாம். இப்போ நம்ம தைக்கிற இடம் கால் இன்ச்சுக்கு தையல் ஓடுறோம்லங்க, அதையும் இப்படி ஒரு டாட் டாட்டாக போட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம அளவு செக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நான் மறுபடியும் போட்ட அளவுலேருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே தள்ளி போட்டிருக்கிறோம்.
இப்போ செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தணும் அப்படியே டேப்பை. பாருங்கள், கரெக்டாக நம்மளுக்கு எட்டரை இன்ச்சு வருது. இது பிரச்சனை இல்லை. இப்போ நாம் ஆம்கோல் ரவுண்டு ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணியாச்சு. அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இனி நாம் வந்து வெட்டிக்கலாம். இப்போ கீழே வந்து சென்டர் டாட் பிடிக்கிறோமில்லங்க, இடுப்பு அளவு எடுத்ததில் சரி பாதி நாம் கீழே டாட்டுக்கு பிடிச்சி பிடிச்சிருக்கிறோம்ல, அதிலிருந்து வைக்கணும். அதிலிருந்து வச்சு சரி பாதி அளவு எடுத்து மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணுற மேலே. இது பேக் சைடு டாட்டுக்கு. இப்போது நம்ம டாட்டுக்கு வந்து அரை இன்ச்சு விட்ருக்குறோங்களா, இப்போ இந்தல்ல கால் இன்ச்சு அந்தல்ல கால் இன்ச்சு. நான் ஸ்கேலில் போட்டது ரொம்ப கம்மியாக போட்ட மாதிரி இருக்குது. நான் தைக்கியில் அதை கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்தெல்லாம் கால் இன்ச்சு அந்தெல்லாம் கால் இன்ச்சு விட்டுக்கணும். இப்போ இப்படின்னு தெரியறக்கோசரம் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கிறேன். இனி வந்து நம்ம வெட்டிக்கலாம். பேக் சைடு இவ்வளோதாங்க. பேக் சைடு கட் பண்ணிக்கலாம். நாம் ரெண்டாவது அளவு போட்டோம்லங்க. இப்போ முதல்ல வந்து ஆம்கோல் வந்து உள்கழுத்து அளவுக்கு அஞ்சே காலுக்கு வச்சுருந்தோம். இப்போ மறுபடியும் ஒரு கால் இன்ச்சு சேர்த்து வச்ச முடித்தா நம்மளுக்கு ஆம்கோல் ரவுண்டு கரெக்டாக வந்தது. கொஞ்சமாக, ரொம்ப அதிகமாகவும் சேர்த்தக்கூடாது. பாருங்கள், இங்கே வந்து அந்த டாட்டுக்கு டாட்டுக்கு கோடு போடல, இப்படி கோடு போட்டுக்கலாம். அது ரெடி அளவு. இது கட்டிங் போடுறோம்ல அந்த இது. இப்போ அவ்வளோதாங்க. பேக் சைடு கட் பண்ணியாச்சு. இனி ஒவ்வொரு கட் மார்க் போட்டுக்கலாம். கட் மார்க் போட்டால் தான் நம்மளுக்கு தைக்கியில் க சௌரியமாக இருக்குது. அதை பார்த்து நம்ம ஒரு கோடு போடுறதுக்கு. அதே மாதிரி கீழே லைனிங் துணிக்கு வச்சோம்லங்க, அதுக்கு ஒரு கட் மார்க்கு. அவ்வளோதாங்க. பேக் சைடு வெட்டியாச்சு. இனி ஃப்ரண்ட் எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு துணி போட்டெல்லாம் மார்க் பண்ணல நான். இப்போ ரெண்டு ஷோல்டருக்கும் ரெடி அளவுக்கும் தைக்கிறதுக்கு நம்ம மேலே கோடு போடுவோம்லங்க, அது மாதிரி கோடு போட்டு ரெடியாக வச்சுருக்கிறேன். இப்போ இதிலிருந்து நாம் எப்பவும் போல் பேக் சைடு ரெண்டரை இன்ச்சு உள்கழுத்து குறிச்சோமா, அதே ரெண்டரை இன்ச்சு, அதே இங்கே வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு ஷோல்ட்ரு பேக் சைடு குறித்த மாதிரி அதே மாதிரி குறிச்சிக்கணும். அவங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து ஆறரை இன்ச்சு வருது. ஆறரை இன்ச்சு பார்த்துக்குங்க. இப்போ அந்த இடத்துலேருந்து நாம் மேலே ரெண்டரை குறிச்சோங்களா, அதே ரெண்டரைக்கு ஒரு புள்ளி வைக்கலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டரை இன்ச்சு, இது ரெடி அளவு. ஒரு கால் இன்ச்சு சேர்த்திக்கலாம். கால் இன்ச்சு சேர்த்து மேலே ரெண்டரை இன்ச்சுங்களா, கீழே ரெண்டே முக்காலுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது அந்த கால் இன்ச்சிலிருந்து பாருங்கள், நான் குறிக்கிற மாதிரி வளைவு போடலாம். இப்போ ஒரு அரை இன்ச்சு மட்டும் அரை இன்ச்சு மட்டும் போட்டு இப்படி கழுத்து இப்படி வளைவு எடுக்கலாம். இது கழுத்து கொஞ்சம் அகலமாக வேணுங்கிறவங்களுக்கு இப்படி குறிக்கலாம். இதே வந்து நம்ம ஷோல்ட்ரு கொஞ்சம் இழுத்து வராது இருக்கணும் அப்படின்னா, லூஸாக வராது இருக்கணும்னா கொஞ்சம் வி ஷேப்பில் அதே ஷேப் எடுத்துக்கலாம். இப்படி கொஞ்சம் தள்ளி இப்படி எடுத்தோம்னா கழுத்து கொஞ்சம் குறுகி வர்ற மாதிரி வரும். மேலே ஷோல்டரை இழுத்து பிடிச்சிட்ருக்கு, அதே நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ நாம் அந்த கால் இன்ச்சு சேர்த்தி குறிச்சோம்லங்க, அது எதுக்குன்னா இங்கே இப்படி எடுத்து இப்படி கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கணும். இது வந்து ஷோல்ட்ரு நம்மளுக்கு க கழண்டு கழண்டு போகுது அப்படிங்கிற பிரச்சனை வராது இருக்கிறக்கோசரம் கால் இன்ச்சு கண்டிப்பாக இந்த ஷேப் எடுத்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்குது. நான் எல்லா ப்ளவுஸுகளுக்கும் இப்படி தான் வெட்டுவேன். இப்போ மேலே பாருங்கள், ரெண்டே முக்கால் குறிச்சுங்களா, கீழே வந்து மறுபடியும் அதே ரெண்டே முக்கால் தான் குறிக்கணும். பேக் சைடு வந்து அரைஞ்சு சேர்த்துவோம். மேலே இருக்கிற அளவுலேருந்து கீழே வந்து அரைஞ்சு சேர்த்தணும். அதே ஃப்ரண்ட் சைடுக்கு அப்படி இல்லை, மேலே என்ன அளவோ அதே அளவு தான் கீழே. ரெண்டே முக்காலுக்கு ரெண்டே முக்கால். இப்போ ஆம்கோல் பாருங்கள், அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா பேக் சைடு கால் இன்ச்சு சேர்த்தணும்ல, அஞ்சே கால்லேருந்து கால் இன்ச்சு சேர்த்தனதுனால அஞ்சரை, அதனால் அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கு. இப்போ மேலே ரெண்டே முக்கால்னால் கீழே ரெண்டே முக்கால். அதே வந்து பேக்கு துணிக்கு மட்டும்தான் அரை இன்ச்சு சேர்த்துறோம். இப்போது பேக் சைடு ஒரு இன்ச்சு வச்சோம்லங்க, அந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதிலிருந்து நாம் அரை இன்ச்சு கு உள்ளதள்ளி குறிக்கணும் ஃப்ரண்ட் சைடுக்கு. இப்போ உங்களுக்கு உடம்பு சுற்றளவு ஒன்பதே கால் பாயிண்ட் ஒன்றா அதையும் வந்து குறிச்சிக்கலாம் குறிச்சிக்கலாம். அது போக தையலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு. இப்போ நாம் ஆம்கோல் ரவுண்டு வளைவு போட்டுக்கலாம். உடம்பு சுற்றளவுலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே மேலிருந்து கீழே சரி பாதி அளவுக்கு எடுத்து நம்ம அந்த வளைவை இப்படி போட்டுக்கணும். அது பேக் அளவு ஃபஸ்ட்டு போடுறது, ஃப்ரண்ட் அளவு அதுலேயே கொஞ்சம் அரைஞ்சு கீழே இறக்கி கொண்டு போய் அதில் கொட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இவ்வளோதாங்க ஃப்ரண்ட் சைடு. இனி வந்து நாம் சென்ட்ரு டாட் அளவு குறிச்சிக்கலாம். பேக் அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் கீழே ஃப்ரண்ட் அளவுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்போ இது தையலுக்கு அது நாம் வெட்டுற குடலுங்க அந்த அளவு இப்படி ஒரு கோடு போட்டாச்சு. இனி வந்து துணி இழுத்து விட்டு நான் டாட் அளவெல்லாம் எப்படி குறிக்கிறதுன்னு காமிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து சென்ட்ரு பாயிண்ட்டு சென்ட்ரு டாட்டோட இறக்கம் வந்து பத்து இன்ச்சு, பத்து இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணுறேன்.
இப்போ அதிலிருந்து டாட்டோட இறக்கம் வந்து ரெண்டரை இன்ச்சு, கால் இன்ச்சு தையலுக்கு கட்டிங் கூட்டுறமுல்லங்க அது. இப்போ மொத்தமாக உங்களுக்கு வந்து பன்னெண்டரை இன்ச்சு வருது. இப்போ கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் மூன்றரை இன்ச்சு உங்களுக்கு கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் ரெடி அளவு மூன்றரை இன்ச்சு. கீழே இங்கே தையல் கூட்டது இப்படி ஒரு கோடு போட்டுக்கலாம். கழுத்துலேருந்து பட்டி வரைக்கும் ரெடி அளவு மூன்றரை இன்ச்சுங்களா. நாம் அதிலிருந்து நாம் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு கேப் விட்டுக்கணும், அந்த எக்ஸ்ட்ரா விடணும். அது எதுக்குன்னா கழுத்துக்கும் கீழே தையலுக்கு சென்டர் டாட்டுக்கு அரை இன்ச்சு வேணுமில்லங்க, அந்த தையலோட அளவுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு சைடும் இங்கே ம இந்த பக்கம் பட்டி பக்கம் ரெண்டு இன்ச்சு, அந்தல்ல ஆம்கோல்ருந்து பட்டி வரைக்கும் ஒன்றரை இன்ச்சு இப்படி குறிச்சிக்கிறேன். இப்போ மேலிருந்து பார்த்தோம்னா ஆம்கோல்ருந்து ஆறு இன்ச்சு வருது. இப்போ இங்கே சென்ட்ரு பாயிண்ட்டோட அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கணும். அது குறித்தா மட்டும்தான் நம்ம சென்ட்ரு டாட்டோட இது குறிக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த பாயிண்ட்லேருந்து கொக்கிப்பட்டி வரைக்கும் கரெக்டாக வச்சு தையலுக்கு ஒரு கால் இன்ச்சு விட்டு நம்ம அந்த துணி வச்சு அளவு குறிச்சிக்கலாம். அது வந்து தையலுக்கு கால் இன்ச்சு அப்படி கேப் விட்ருக்குறேன். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல புள்ளி வச்சுக்கலாம். நம்ம மேலேருந்து பத்து இன்ச்சு குறிச்சோம்லங்க, அந்த இடத்துல நாலே கால் இன்ச்சு சென்ட்ரு பாயிண்ட்டோட அளவு. இப்படி பத்து இன்ச்சு குறிக்கையிலேயே இப்படி ஒரு கோடு போட்டோம்னா நம்ம அதிலிருந்து இப்படி டாட் குறிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த டாட்லேருந்து தான் ரெண்டரை இன்ச்சு நம்மளுக்கு கீழே டாட்டோட இறக்க உயரம், அது ரெண்டரை இன்ச்சு. மேலேருந்து வந்தது பத்து இன்ச்சு. நாம் பேக் சைடு பதிமூன்றரை எடுத்தோங்களா, இப்போ ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு வந்து பன்னெண்டரை இன்ச்சு நம்மளுக்கு வருது. இங்கே சென்ட்ரு பாயிண்ட் வந்து நாலே கால் இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இதிலிருந்து டாட்டோட இறக்கத்துக்கு டாட்டு டக் பிடிக்குமில்லங்க, அதோட அளவு எவ்வளோன்னு செக் பண்ணிக்கலாம். ப்ளவுஸில் இந்த அளவு செக் பண்ணிக்கணும். ஒன்றே கால் இன்ச்சு அவங்க டாட்டு அளவு பிடிச்சிருக்குறாங்க. நம்ம அதவும் அதே ஒன்றே கால் இன்ச்சு இந்தல்லையும் அந்தல்லையும் வச்சுக்கலாம். இந்தளவு ஒரு ஒன்றே கால், இந்தளவு ஒரு ஒன்றே ஒன்றே கால் குறித்து அதையும் ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போது இந்த பக்கம் அங்கே வந்து அந்த ஆம்கோல் கார்னர் கிட்ட தான் மூணாவது டாட் எப்போவுமே அங்கே தான் வரணும். அந்த மூணாவது டாட்டை அந்த கார்னர் மேலிருந்து கரெக்டாக எடுத்தோம்னா நம்மளுக்கு ஷேப் கரெக்டாக வரும்.
இப்போ ப்ளவுஸில் வந்து இந்த டாட்லேருந்து ஆம்கோல்லேருந்து பட்டி வரைக்கும் வர்ற அளவு செக் பண்ணிக்கலாம், கரெக்டாக இருக்குதான்னு. நம்ம இங்கேருந்து வச்சு கரெக்டாக அங்கே கொண்டு போனோம்னா நம்மளுக்கு அந்த இது கரெக்டாக வரணும். இல்லாட்டி நம்ம கொஞ்சம் கோடுகளை தள்ளி வந்தது அந்த மார்க்குன்னா கொஞ்சம் கோடே தள்ளி போடுற மாதிரி தான் இருக்குது. இப்படி குறிச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த பக்கமும் கழுத்து பட்டியிலிருந்து அந்த டாட்டுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரண்ட் அளவு. இனி ஏக வெட்டிக்கலாம். இப்போ இந்த டாட்டை வந்து அந்த கோட்டை வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தையல் கொண்டு விட்டுருக்குறோம்ல அது வரைக்கும் கொண்டு போய்க்கிறோம். இப்போ கழுத்து வெட்டி கழுத்து இது அளவு இதே தான். அந்த கால் இன்ச்சு சேப் எடுக்கிறதுக்கு பாருங்கள் அப்படி போட்டிருக்கிறேன். அது அதையும் வெட்டிக்கணும் கரெக்டாக. வெட்டினோம்னா தான் நம்மளுக்கு ப்ளவுஸ் கரெக்டாக ஃபிட்டிங் கரெக்டாக வரும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இவங்களுக்கு கொஞ்சம் யூ ஷேப்பு இதில் தான் நான் இப்படி தான் வெட்டுறேன் ப்ளவுஸு. கழுத்து அகலமாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த கார்னர்லேருந்து நம்ம அரை இன்ச்சு வச்சோம்னா கழுத்து அப்படி வெட்டலாங்கிறக்கோசரம் அது போட்டேன். ஏகா வெட்டிக்கலாம். டாட் அளவுக்கு இப்படியே கொண்டு போய் இந்த லைனை இப்படி கொண்டு போய் வெட்டிக்கிறோம். ஆம்கோலில் அரை இன்ச்சு கீழே இறக்கி இருக்கிறோம்லங்க, அதில் தான் வெட்டணும். ஃபஸ்ட்டு போட்டிருக்கிற லைனு பேக் சைடோட அளவு. இப்போ எல்லாத்துக்கும் ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். கட் மார்க்கு போடுறது மட்டும்தான் நம்மளுக்கு துணி தைக்கையில் நம்ம வெட்டுற அளவு கரெக்டாக அதில் வந்து ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வரும். அதுக்கொசரம் இந்த அடையாளத்துக்கொசரம் இந்த கட் மார்க் போட்டே ஆகணும். கீழே இந்த டாட்டுக்கு டாட்டு ஃபஸ்ட்டு அந்த சென்ட்ரு டாட் இதுக்கு தான் போடணும். அது தேவைப்பட்டால் அந்த பக்கம் டாட்டோட அளவு கட் மார்க் போடலாம். இல்லாட்டி நம்ம அந்த ஃபஸ்ட்டு அந்த டாட்டு தைக்கிலேயே நம்ம அந்த ஏற்கனவே கட் மார்க் போட்டதுலேருந்து ஒன்றே கால் இன்ச்சு குறித்து அப்படியே ஒரு கோடு போட்டு தைக்கிறதுன்னா தைச்சிக்கலாம். புதுசாக இருக்கிறவங்க போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம் இப்படி. அவ்வளோதாங்க. இப்போது ஃப்ரண்ட் சைடு வெட்டியாச்சு. இந்த சேப் வெட்டுறதுக்கு மறந்துட்டேங்க, பார்த்துக்குங்க. அந்த கால் இன்ச்சு நம்ம எடுத்தோம்லங்க, அதை கரெக்டாக இப்படி கொண்டு கரெக்டாக அந்த சென்ட்ரு டாட்டு வரைக்கும் தான் போகணும். அது அதுக்கு மேலே போகக்கூடாது அந்த சேப்பு. அவ்வளோதாங்க, ஃப்ரண்ட் சைடு வெட்டியாச்சு. இனி கையோட அளவு போட்டுக்கலாம். கைக்கு வந்து துணி நாலாக மடித்து போட்டு கீழே பாருங்க ஒரு மார்க் பண்ணி வச்சுருக்கிற தையலுக்கு அந்த லைனிங்கு வச்சு அடித்து திருப்புமுல்ல அதுக்கு. இப்போ கையை போட்டு அப்படியே ஃபஸ்ட்டு வரைகிறேன்.
ரெடி அளவு வெட்டுற கூட்டுறமோ அந்த அளவு கை லூஸ் வரைக்கும் இப்படி போட்டுக்கலாம். அதுபோக ப்ளவுஸில் கையோட மேல் அளவு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு மேலே ஒரு கால் இன்ச்சு தையலுக்கு. இப்போ இது ப்ளவுஸில் இருக்கிற இதே அளவு இதை வந்து ஃபஸ்ட்டு குறிச்சிக்கலாம். இப்படி குறிச்சிட்டு கை கேப்போட அளவு ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கணும். எப்பவுமே கை கேப்போட அளவு நாற்பது இன்ச்சுக்குள்ளே வ அப்படின்னா ஒரு மூணு இன்ச்சு இறக்கம் வச்சா போதும். அதே நாற்பதுக்கு மேலே வெ வந்தால் மூன்றரை வைக்கணும். ஆனால் இந்த ப்ளவுஸில் நாலு இன்ச்சு வச்சுருக்குறாங்க. அதனால் ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி நான் மூன்றரை இன்ச்சாகவே குறிக்கிறேன். ஏன்னா மூன்றரை இன்ச்சு அதிகம். ஏன்னா நாற்பதுக்குள்ளே தான் இவங்களுக்கு உடம்பு சுற்றளவு வருது. ஏன்னா நாற்பது நாலு இன்ச்சுன்னா ரொம்ப அந்த கையை அவங்களுக்கு இக்கிட்ட இறுக்கிட்டு இருக்கு. இப்போ கையோட அகலம் இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அவங்க குறித்த அளவுக்கு கையோட அகலம் பாருங்கள், ஒரு கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வர்ற மாதிரி வருது. நாம் அந்த அரை இன்ச்சு மேலே தள்ளி போடையில் கொஞ்சம் க நம்மளுக்கு கையோட இக்கிட்ட இருக்காத நம்மளுக்கு ஃப்ரீயாக இருக்குது. மூன்றரை இன்ச்சு கை கேப் இதில் குறிச்சிருக்கிறோம். மேலே பாருங்கள் ரெண்டு இன்ச்சு. நாம் ரெடி அளவுலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு தள்ளி குறிக்கிறோம். அந்த வளைவு போடுறதுக்கு ஒரு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு குறித்தா போதும். இப்போ ஆம்கோல் ரவுண்டில் வளைவு இப்படி போட்டுக்கிறோம் நாம். இது வந்து கையோட கவர் தட்டு வெட்டுறதுக்கு அதே ஸ்கேலை திருப்பி வச்சு இப்படி போட்டு மேலேருந்து கொஞ்சம் அப்படியே லைட்டாக கொண்டு வந்துக்கிறோம் இப்படி. இது வந்து கையோட வளைவுக்கு உள்தட்டு கவர் தட்டு வெட்டுறோம்லங்க அந்த இது. இது நான் லைனிங்கெல்லாம் இணைச்சிட்டு தான் இந்த கவர் தட்டு வெட்டிக்குவேன். இப்போ இவ்வளோதாங்க கையோட ஷேப்பு. கையை வெட்டிக்கலாம். இந்த ஒரு இன்ச்சு குறித்தது ஒரு அரை இன்ச்சு குறித்தா கூட போதும் முன்னாடி. இப்போ கையோட ஷேப்பு இப்படி வெட்டிக்கலாம். கவர் தட்டு லைனிங்கெல்லாம் ஜாயின் பண்ணிட்டு தான் கவர் தட்டு வெட்டணும். பட்டி வந்து நான் எப்போவுமே தைச்சிட்டு தான் வெட்டுவேன். அப்போ தான் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வரும். எப்போவுமே மிஷினில் உட்காந்துட்டு தான் பட்டி வெட்டுவேன். அவ்வளோதாங்க, கையும் வெட்டியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த ஷேப் அப்படி கொண்டு போய் நம்ம லைனிங் தைச்சிட்டு தான் அந்த ஷேப் வெட்டிக்கணும் கவர் தட்டு. இல்லாட்டி கொஞ்சம் எச்சு கம்மி வர்ற மாதிரி வரும். முன்னாடியே வெட்டக்கூடாது. அவ்வளோதாங்க கை. இது ஃப்ரண்ட் சைடு, இது பேக் சைடு எல்லாமே வெட்டியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.